மாணவர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பன்னிரெண்டாவது கணக்கு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி இருபத்தி ஒன்று. ஒரு நெட்டாண்டில் ஐம்பத்தி மூன்று சனிக்கிழமைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான முறை கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வுக்கு இந்த கணக்கு கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. லீஃப் இயர், லீஃப் இயர்னால் என்னது? முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் கொண்டது தான் லீஃப் இயர். அப்போது ஒரு ஒரு நெட்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டாண்டுங்கிறது என்னென்னா ஐம்பத்தி ரெண்டு முழு வாரம் ப்ளஸ் ரெண்டு நாள் சேர்ந்தது தான் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் கிடைக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு எவ்வளோ? முந்நூற்றி அறுபத்தி நாலு. மீதி எத்தனை? ரெண்டு நாள், முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். இது வந்து ஒரு லீஃப் இயர்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை கிடைச்சிரும். மீதி இருக்கக்கூடிய இரண்டு நாட்கள், இந்த இரண்டு நாட்களில் சனிக்கிழமை எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஈக்குவல் டு போட்டிங்கன்னா என்னென்ன கிடைக்கலாம்? இந்த ரெண்டு நாட்களில் ஞாயிறு திங்கள், திங்கள் செவ்வாய், செவ்வாய் புதன், புதன் வியாழன், வியாழன் வெள்ளி, வெள்ளி சனி, சனி ஞாயிறுன்னு கிடைக்கலாம். இப்போது இதில் என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? என் ஆஃப் எஸ்ங்கிறது எண்ணிக்கை எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு. அப்போது ஏ அடுத்தது நாம் என்ன கண்டுபிடிக்கிறோம்? ஏ ஐம்பத்தி மூணு சனிக்கிழமைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மீதம் இருக்க ரெண்டு நாள் எந்தெந்த எத்தனை வாய்ப்பு இருக்குது? வெள்ளி சனி, சனி ஞாயிறு. சனிக்கிழமை நமக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது? வெள்ளி வெள்ளி சனி, அடுத்தது என்ன கிடைக்கும்? சனி ஞாயிறு. இந்த ரெண்டு வாய்ப்பு. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? N of A equal to நம்ம எத்தனை எழுதலாம்? எண்ணிக்கை ரெண்டு நாள். அப்போது P of A equal to N of A by N of S. சரியா? இப்போ நம்ம என் ஆஃப் ஏ ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். எவ்வளவு? ரெண்டு. அதே மாதிரி என் ஆஃப் எஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? இங்கே ஏழு. அப்போ ரெண்டு பை ஏழு. இதையே இதுக்கு மேலே நம்ம சுருக்க முடியாது. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பை ஏழு. மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பதிமூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். இது எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. ஒரு பகடை உருட்டப்படும் போது அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவை காண்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தெளிவாக ஒரு தடவை கொஸ்டின் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சிருங்க. படிச்சிட்டிங்கனாவே இந்த ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாயிரும். ஒரு பகடை உருட்டப்படும் போது அதே நேரத்தில் நாணயமும் சுண்டப்படுகிறது. ஒரு பகடை உருட்டுறாங்க, அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. ஒரு பகடை ஒரு பகடையில் மட்டும் எத்தனை இருக்கும் நம்பர்ஸு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கும். அதே மாதிரி நாணயம் எத்தனை இருக்கும்? நாணயத்தில் ரெண்டு பக்கம் ஹெட்டு டெய்ல். அப்போது இந்த ரெண்டும் சுண்டப்படும் போது பகடையில் ஒற்றைப்படை கிடை கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போது ஒரு பகடை உருட்டப்படும் போது நாணயம் ரெண்டு அட் அ டைமில் நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போது நமக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்கும்? ஒன்று ஒன் ஹெச், ஒரு ஹெட்டு ஹெட்டு கிடைக்கும், அதே சமயத்தில் ஒன்று கிடைக்கலாம். அதே டெய்ல் கிடைக்கும்போது ஒன்று கிடைக்கலாம். அதேமாதிரி ஹெட்டு கிடைக்கும்போது ரெண்டு கிடைக்கலாம். அதேமாதிரி டெய்ல் கிடைக்கும்போது ரெண்டுங்கிற நம்பர் கிடைக்கலாம். இந்த மாதிரி one H one T, two H two T, three H three T, four H four T, five H five T, six வரைக்கும் ஆறு நம்பர் இருக்கிறதுனால ஆறு வரைக்கும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போது என் ஆஃப் எஸ், இப்போது இதில் என் ஆஃப் எஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அப்போ எத்தனை வரும்? என் ஆஃப் எஸ் எவ்வளோ வரும் நமக்கு? பன்னிரெண்டுன்னு வந்துடும். சரியா? இப்போது நாம் அடுத்தது என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ என்ன சொல்கிறாங்க? பகடையில் ஒற்றைப்படை எண்ணாகவும் இருக்கணும், நாணயத்தில் தலையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எந்தெந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹெச், இது ஒற்றைப்படை எண், ஒன்று மூணு அஞ்சு ஏழு தான் ஒற்றைப்படை எண். அப்போ அது ஒற்றைப்படை எண்ணாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் என்னவாக இருக்கணும்? தலையாகவும் இருக்கணும், நாணயத்தில் தலையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஒன் ஹெச், அடுத்தது என்ன எழுதலாம்? த்ரீ ஹெச், அதுக்கப்புறம் என்ன எழுதலாம்? ஃபைவ் ஹெச். சரியா? இப்போது என் ஆஃப் ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா n of A equal to எண்ணிக்கை இதில் எத்தனை இருக்குது? மூணு. அவ்வளோதான். அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா P of A equal to P of A equal to n of A by n of S. அப்போது என் ஆஃப் ஏ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? மூணு. அதே மாதிரி பி ஆஃப் ஏ எவ்வளவு? என் ஆஃப் எஸ் எவ்வளவு நமக்கு? பன்னெண்டு. சரியா? அப்போது இந்த ரெண்டையும் சுருக்கணும்னா ஓர் மூணு மூணு, இது எவ்வளவு? நான் மூணு பன்னெண்டு. அப்போது எவ்வளவு? ஒன்று பை நாலு. அப்போது இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை நாலு. இவ்வளோ எழுதுனா போதுமானது. மார்க் ஃபுல் மார்க் அப்படியே கிடச்சிரும். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது S, n of S, A கண்டுபிடிக்கிறோம், என் ஆஃப் ஏ, அதுக்கப்புறம் பி ஆஃப் ஏ.